வாழும் அன்பு நெஞ்சங்களுக்கு புனித அகஸ்டினார் அன்பியம் சார்பாக பணிவான வணக்கங்கள். இவ்வாண்டு விழாவிற்கு ஒரு பட்டிமன்றம் நடத்தலாம் என யோசித்து அதற்கு தகுந்த தலைப்பை தேர்வு செய்ய திணறிய போது எமக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு மனிதனின் தகுதியை நிர்ணயிப்பது கல்வியா செல்வமா என்பதாகும். காலத்திற்கு ஏற்ற தலைப்புதான். தகுதி என்பது ஒரு மனிதனுக்கு இன்றியமையாத ஒன்றாக இருப்பதை பார்க்கிறோம். இந்த மனிதனின் தகுதியை நிர்ணயிப்பது கல்வியே என்று பேச இந்த பக்கம் மூன்று பேர் வந்திருக்கிறார்கள். என்னையா கல்வி, செல்வம் இல்லைன்னா மிருகம் கூட மதிக்காது, செல்வம் தானையா மனிதனின் தகுதியை நிர்ணயிக்குது என்று பேச இந்த பக்கம் மூன்று பேர் வந்திருக்காங்க. இதுல யாருடைய கருத்து சிறப்பாக அழகாக அர்த்தமுள்ளதாக இருக்குன்னு பார்ப்போம். வாங்க போஸ்பாண்டி.
மாங்குழி தூய சவேரியார் திருவிழாவை கொண்டாடி கொண்டிருக்கும் அன்பு நெஞ்சங்களுக்கு என் பணிவான வணக்கங்கள். ஐயா, ஒரு திருமண அழைப்பை தயாரிக்கிறார்கள் என வைத்துக் கொள்வோம். அதுல என்ன போடுவாங்க? மாப்பிள்ளைக்கு எத்தனை கார் இருக்கு, எத்தனை ஏக்கர் நிலம் இருக்குன்னா போடுவாங்க. பேருக்கு பக்கத்திலேயே இருக்கும் B A B Ed, M A B Ed, M B B S அப்படிதானே போடுவாங்க. அப்படி என்றால் ஐயா, ஒரு இல்லற வாழ்க்கையை தீர்மானிப்பதே ஒருவன் பெறுகிற கல்வியை பொறுத்து என்பது ஆணித்தனமான உண்மை. நடுவர் அவர்களே, நடுவர் அவர்களே, ஒரு ஆளு ஒரு உயிர் எடுத்து வச்சுட்டு செத்து போறாரு. இந்த வீடு என்னோட பெரிய பையனுக்கு, செங்கல்பட்டுல இருக்க பிளாட்டு என்னோட சின்ன பையனுக்கு அப்படின்னு என்ன கொஞ்சம் நிறைய எழுதி வச்சுட்டு கடைசியில் எழுதுறாரு இந்த உயில் செல்லாது அப்படின்னு. ஏன் அப்படி எழுதுறாரு? ஏன்னா தன் தான் சம்பாதிச்ச சொத்தால தான் பிள்ளையுடைய உழைப்பு கெட்டுவிடக் கூடாது அப்படிங்கிறதுக்காக அப்படி எழுதுறாரு. ஆனா பல புத்தகங்களை படைத்த மாமனிதர்கள் தங்கள் புத்தகங்களை இந்த சமூகத்திற்கே உயில் எழுதி வைத்திருக்கிறார்கள் என்றால் கல்விதானே சிறந்தது நடுவர் அவர்களே. நடுவர் அவர்களே, செல்வம் என்பது ஒரு தனிநபரின் வளர்ச்சியை தீர்மானிக்கும் அல்லது ஒரு குடும்பத்துடைய வளர்ச்சியை தீர்மானிக்கும். ஆனால் கல்வி என்பது இந்த சமூகத்துடைய வளர்ச்சியை தீர்மானிக்கும் நடுவர் அவர்களே. அதனால் தான் வள்ளுவர் சொ-, திரு பாரதி சொன்னார், வள்ளுவன் தன்னை உலகிற்கு தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு என்று. அப்படிப்பட்ட பெருமை நம்ம கல்விக்கு தானே உண்டு நடுவர் அவர்களே. ஆனா செல்வம் என்ன பாடுபடுத்தோம்னு தெரியுமா ஐயா? ஒரு பணக்கார குடும்பத்துல அந்த அம்மா நடுராத்திரி பன்னிரண்டு மணிக்கு எழும்பி மேக்கப் போடுது. வீட்டுக்காரர் கேட்கிறாரு, அடியே என்னதான் நம்ம பணக்காரங்களா இருந்தாலும் நடுராத்திரி பன்னிரண்டு மணிக்கு எழும்பி நீ மேக்கப் போடுவ அப்படின்னு. ஐயோ சும்மா ஏரியா பேசுறாக்கு போட்டிருக்கேன் மொபைல்ல, அதை ஆன் பண்ணணும் இல்லை அப்படின்னு. அந்த சார், அந்த ஐயா சிரிக்கிறார். ஐயா, பாத்தியா உன்னோட முகம் உன்னோட மொபைலுக்கு கூட பிடிக்கல அப்படின்னு. ஐயா, ஆடம்பரத்தை விரும்புவதுதான் செல்வம், அடக்கமாக வாழ நினைப்பதுதான் கல்வி என்றால் எது மனிதனின் தகுதியை தீர்மானிக்கும்? நடுவர் அவர்களே, நடுவர் அவர்களே, நான் ஒரு விவிலிய வசனத்தை கூற விரும்புகிறேன். லூக்கா எழுதிய நற்செய்தி அதிகாரம் இரண்டு இறைவார்த்தை ஐம்பத்தி இரண்டில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இயேசு ஞானத்திலும் உடல் வளர்ச்சியிலும் மிகுந்து கடவுளுக்கும் மகன் மனிதனுக்கும் உகந்தவராய் வாழ்ந்து வந்தார் என்று. இயேசு செல்வத்திலும் செழிப்பிலும் உயர்ந்து வளர்ந்தார் என்று கூறப்படவில்லை. மேலும் போதகர்கள் இயேசுவை கண்டு வியந்தது அவருடைய ஞானத்தாலும் கல்வி திறனுமாலே தவிர பொருள் செல்வத்தால் அல்ல என்பது மறுக்க முடியாத உண்மை. எனவே இறுதியாக மனிதனுக்கு செல்வம் தேவை, ஆனால் மனிதனின் தகுதியை நிர்ணயிப்பதற்கு கல்விதான் தேவை என்று கூறி என் வாதத்தை நிறைவு செய்கிறேன். நன்றி.
வாழ்க்கைக்கு செல்வம் தேவைதான், ஆனால் மனிதனின் தகுதி எது நிர்ணயிக்குது? கல்வி அல்லவா நிர்ணயிக்குது என்று தனது வாதத்தை முடித்துள்ளார் போஸ்பாண்டி. காசுக்காரங்க என்ன பண்ண போறாங்களோ? வாங்க மாதவி.
உடல் உடலழியா உடலழியா உத்தமரின் அரவணைப்பில் வாழும் மாங்குழி பங்கு மக்களுக்கு என் வணக்கத்தை கூறிக்கொண்டு என் வாதத்தை தொடங்குகிறேன். நடுவரையா, கல்விக்கண் திறந்த ஆசிரியர்களை நாம் எடுத்துக்கொள்வோம். என்னத்தான் அவர்கள் கல்விக்கண் திறந்தவர்களாயிருந்தாலும் சம்பளம் வருகிறது என்பதற்காகத்தானே வேலை பார்க்கிறார்கள். எந்த ஆசிரியராவது சம்பளம் இல்லாமல் வேலை பார்க்கிறார்களா? அது ஒன்னாம் தேதியானா ஒரு தொல்காப்பிய புத்தகமோ ஒரு திருக்குறள் புத்தகமோ ஒரு எட்டு தொகையோ ஒரு கலித்தொகையோ இதை தவிர வேற எந்த தொகையும் கிடையாதுன்னு சொன்னா அவர்கள் வேலைக்கு வருவார்களா? நான் இன்னும் ஒன்று கேட்கிறேன், எதுக்கு நீங்கெல்லாம் ஒரு கல்யாண வீட்டுக்கோ ஒரு பிறந்த நாள் வீட்டுக்கோ இல்ல நம்ம கோயில் திருவிழாக்கோ கழுத்துல செயினோ கையில பிரேஸ்லெட் எல்லாம் போட்டுட்டு வாரீங்க? படிச்சவங்களா இருந்தா டிகிரி எல்லாம் லேமினேட் பண்ணி கழுத்துல தூக்கி போட்டுட்டு வரலாம் இல்ல? நான் இன்னும் ஒன்று கேட்கிறேன் நடுவர் அவர்களே, வயதான காலத்தில் பிள்ளைகள் கைவிட்டாலும் படித்து வாங்கிய டிகிரி கைவிட்டாலும் தனக்கு கிடைக்கும் பென்ஷன் கைவிடாது. எனக்கு முன்னாடி பேசினவரு நல்லா தான் பேசினாரு. ஆனா மண்டைக்கு மேல இருந்த கொண்டைய மறந்து கதை ஆகி போச்சு அவருக்கு கதை. அதாவது ஒரு திருமண அழைப்புதல்ல எம்ஏ பிஏ பிஏ பிஎட் போட்டிருப்பாங்கன்னு சொன்னாரு. அது வாஸ்தவம் தான். ஆனா அந்த திருமண வாழ்க்கைய தீர்மானிப்பது ஒரு நிறமுள்ள செல்வம் தானே ஐயா. ஐயா, வள்ளுவன் தன்னை உலகிற்கு தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு என்று மொழிந்த பாரதி தான்.
திரை கடலோடியும் திரவியம் தேடு என்று சொல்கிறார். எப்பா, உன்கிட்ட செல்வமே இல்லைன்னா இந்த உலகத்துல உன்னை எவனும் மதிக்க மாட்டான் என்பதே இதன் பொருள் என்றால் பாரதியும் செல்வத்தை மிகைப்படுத்தி கூறுவதை பார்க்க முடிகிறது. எனவே ஒரு மனிதனின் வாழ்க்கையை நிர்ணயிப்பது செல்வமே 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 என்று கூறி என் வாதத்தை முடிக்கிறேன். நன்றி.
திரைக்கடலோடியும் திரவியம் தேடு என்று பாரதியின் கூற்றை விளக்கிய மாதவிக்கு நன்றிகள். சுந்தரவள்ளி வாங்க.
உங்கள் அத்துணை பேருக்கும் மிக பணிவான வணக்கங்களையும் பாதுகாவலர் பெருவிழா நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். எதிரணியில பேசின மாதவி ரொம்ப நல்லா தான் பேசினாங்க. ஆனா மறந்து எங்க அணிக்கு சாதகமா ஒரு பாயிண்ட் எடுத்து விட்டாங்க. கவனிச்சீங்களா? வயசானா பென்ஷன் தருவாங்களாம். யாருக்கு பென்ஷன் தருவாங்க மாதவி? வீட்டுல வெட்டியா உட்கார்ந்துருக்கவங்களுக்கா? கல்வியில உயர்ந்து வேலைக்கு போனா மட்டும்தான் பென்ஷன் தருவாங்க. போற வாரவங்களுக்கெல்லாம் பென்ஷன் தர மாட்டாங்க. ஐயா, இந்த உலகத்துல செல்வம் தான் பெருசுன்னா அதை ஏன் ஐயா கல்விக்கு செலவு பண்றீங்க? பெட்டியில பூட்டி வச்சுட்டு பக்கத்திலே படுத்து உறங்கலாமே. எப்பாடுபட்டாவது என் பிள்ளைக்கு ஒரு நல்ல கல்வி கொடுக்க வேண்டும் என்று துடிக்கும் ஒவ்வொரு பெற்றோருக்கும் தெரியும், கல்விதான் என் பிள்ளைய உயர்த்தும் என்று. இப்போ ஒருத்தரை பார்த்து இவர் ஒரு காலத்துல பணக்காரரா இருந்தாரு, இப்போ ஏழை ஆயிட்டாருன்னு சொல்லுவோம். இவர் ஒரு காலத்துல பதவியில இருந்தாரு, இப்போ ரிட்டையர்ட் ஆயிட்டாருன்னு சொல்லுவோம். ஆனா யாரை பார்த்தாவது இவர் ஒரு காலத்துல பத்தாவது படிச்சிட்டு இருந்தாரு, இப்போ எட்டாவது ஆயிட்டாருன்னு சொல்லுவோமா? அன்பு மிக்கவர்களே, செல்வத்தில் ஏற்றமும் இருக்கும், இரக்கமும் இருக்கும். ஆனால் எங்கள் கல்வி என்றைக்குமே ஏறு வரிசைதான். ஒருவனிடம் கல்வி இருந்தால் அந்த கல்வி அவரை பாதுகாக்கும். ஒருவனிடம் செல்வம் இருந்தால் அவர்தான் அந்த செல்வத்தை பாதுகாக்க முடியும். கல்வி கற்க கற்க உயர்ந்து கொண்டே இருப்போம். செல்வம் சேர்க்க சேர்க்க பயந்து கொண்டே இருப்போம். ஒரு மனிதனுக்கு செல்வம் தேவைதான். ஆனால் அந்த செல்வத்திலெல்லாம் தலையான செல்வம் எதுவென்று தெரியுமா? செல்வத்துள் செல்வம் செவி செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை என்று ஈராயிரம் வருடங்களுக்கு முன் வள்ளுவர் கூறினார் என்றால் கல்விதான் இந்த உலகத்தில் மிக சிறந்தது. நடுவர் அவர்களே, இன்று நாற்பது டிகிரி வாங்கினவன் தலை நிமிர்ந்து நடக்கிறான். அதுவே நாற்பது கோடி வச்சிருந்தான்னா பயந்துகிட்டு சாக வேண்டியதுதான். எனவே பணம் சோதனைக்குரியது, கல்வி சாதனைக்குரியது. நடுவர் அவர்களே, இறுதியாக நமது விவிலிய அடிப்படையில் பார்த்தோம் என்றால் விவிலியம் செல்வத்தை மிகைப்படுத்தி கூறவில்லை. ஆனால் கல்வி, அறிவு, ஞானத்தை பற்றி விவிலியம் நிறைய இடங்களில் கூறியுள்ளது. ஏன் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கூட பிறக்கும் போது கடவுள் தன்மையை விட்டுவிட்டு ஏழையாக தானே பிறந்தார். அப்படி என்றால் கிறிஸ்தவர்களாகிய நாமும் செல்வத்தை மிகைப்படுத்தி கூறுவது பொருத்தமில்லாதது என்பதை நினைவூட்டி நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.
வாழ்க்கையில் உயர வேண்டுமா? படி, படித்துக் கொண்டே இரு என்று கல்வியின் மகத்துவத்தை கூறி தனது உரையை முடித்துள்ளார் சுந்தரவல்லி.
சிறிது விளம்பர இடைவேளைக்கு பிறகு பட்டிமன்றம் தொடரும்.
அனைவருக்கும் வணக்கம். எங்களோட கம்பெனி தான் போக கம்பெனி. இன்னைக்கு நீங்க பார்த்துட்டு இருக்க இந்த அமேசிங்கான குக்கரோட விலை வெறும் நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் மட்டும்தாங்க. ஆனா இன்னைக்கு எங்க கம்பெனியோட ஆஃபருக்காக வெறும் அஞ்சு ரூபாய்க்கு தரோங்க. ஆமாங்க, வெறும் அஞ்சே ரூபாய் தான். இந்த அமேசிங்கான குக்கரை இன்னும் பத்து நிமிஷத்துல ஆர்டர் பண்றவங்களுக்கு ஒரு ஃப்ரிட்ஜ், ஒரு வாஷிங் மிஷின், ஒரு கிரைண்டர் எல்லாமே எங்க ஷோரூம்ல இருக்குங்க. குக்கர் மட்டும்தான் உங்க வீட்டுக்கு வரும். இந்த குக்கரை நீங்க வாங்கணும்னு ஆசைப்படுறீங்களா? உடனே போன் எடுங்க, ஒரே ஒரு மிஸ்டு கால் கொடுங்க. இந்த இந்த குக்கர்ல நீங்க பாத்தீங்கன்னா மணக்க மணக்க பொங்கல் வைக்கலாம். அந்த பொங்கலை நீங்க வயிறுப்ப சாப்பிட்டுக்கலாம். திடீர்னு உங்களுக்கு கோபம் வந்துச்சுன்னா இந்த குக்கர் எடுத்து உங்க மண்டையிலேயே முட்டிக்கலாங்க. உடனே போன் எடுங்க, ஒரே ஒரு மிஸ்டு கால் கொடுங்க. அது மட்டும் இல்லாம இந்த குக்கர்ல நீங்க மணக்க மணக்க சாம்பார் வைக்கலாம், ரசம் வைக்கலாம். திடீர்னு உங்க வீட்டுக்கு கெஸ்ட் வந்துட்டாங்கன்னா காரமா கார குழம்பு கூட வச்சு கொடுக்கலாங்க. இந்த குக்கரை நீங்க வாங்கணும்னு ஆசைப்படுறீங்களா? உடனே போன் எடுங்க, ஒரே ஒரு மிஸ்டு கால் கொடுங்க. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா இந்த குக்கர்ல நீங்க பருப்பை வேக வச்சுட்டு அப்படிக்கா போயிட்டு இப்படிக்கா வர்றதுக்குள்ளாடி குக்கர்ல இருந்து ஆவி பறக்குங்க. எக்கு தப்பா குக்கர் அவசரப்பட்டு திறந்தீங்கன்னா உள்ள இருக்க பருப்பெல்லாம் உங்க மூஞ்சில பறக்குங்க. இந்த குக்கரை நீங்க வாங்கணும்னு ஆசைப்படுறீங்களா? ஸ்க்ரீன்ல தெரியும் நம்பருக்கு உடனே ஒரே ஒரு மிஸ்டு கால் கொடுங்க. இந்த குக்கரை நீங்க ஆர்டர் பண்ணி உங்க போனுக்கு ஓடிபி வர்றதுக்குள்ளாடி இந்த குக்கர் உங்க வீட்டுக்கு வருங்க. நீங்க உங்க மாமியார் கிட்ட திட்டு வாங்கினாலும் சரி, உங்க புருஷன் கிட்ட அடி வாங்கினாலும் சரி, எங்களோட போக கம்பெனியோட குக்கரை வாங்குனீங்கன்னா உங்க குடும்பத்துல என்னைக்குமே விசில் பறக்குங்க.
உடனே போன் எடுங்க, ஒரே ஒரு மிஸ்டு கால் கொடுங்க.
பட்டிமன்றம் தொடரும்.
லியோன் வாங்க, வந்து பேசுங்க.
செந்தாமரை போல் வீற்றிருக்கும் நடுவர் அவர்களே, பெற்றோரே, பெரியோரே, முன்னே அமர்ந்திருக்கும் முத்தான முத்து செல்வங்களே, உங்கள் அனைவருக்கும் புனித பிரான்சிஸ் சவேரியார் திருவிழா நல்வாழ்த்துக்களை கூறி என் வாதத்தை துவங்குகிறேன். இங்கு நாம் பேசிக் கொண்டிருப்பது ஏதோ இந்த அரங்கத்தின் கதறல் அல்ல, ஒரு தலைமுறையினரின் கதறல். நடுவர் அவர்களே, முதல் பட்டதாரின்னு சொல்றான், நல்லா படிச்சு பட்டங்கள் கையில நிறைய இருக்கு, ஆனா பாக்கெட் எம்டியா இருக்கு. இன்னைக்கு வீட்டுக்கு சொந்தக்காரங்க வந்தா என்ன கேட்பாங்கன்னு தெரியுமா? நல்லா படிக்கிறியா, என்ன படிக்கிற, எப்படி படிக்கிற, நல்லா படிச்சு கை நிறைய சம்பாதிக்கணும்னு சொல்லுவாங்க. இப்படி இருக்கிற இந்த காலத்துல ஏழைக்கு ஒரு கல்வி, நடுத்தர மக்களுக்கு ஒரு கல்வி, பணக்காரனுக்கு ஒரு கல்வின்னு பல விதவிதமா பிரிச்சு வச்சிருக்காங்க. பல லட்சங்கள் கொடுத்தா பெரிய படிப்பும் படிக்கலாம். இப்படி இருக்கிற இந்த கால சூழ்நிலையில செல்வம் கல்வியை தீர்மானிக்கவில்லை, செல்வம் தான் கல்வியை தீர்மானிக்கிறது. கல்வி செல்வத்தை தீர்மானிக்கவில்லை, செல்வம் தான் கல்வியை தீர்மானிக்கிறது என்பதை நாம் அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். ஐயா, நாங்க கல்வி பயனற்றது நாங்க சொல்லவே இல்லை. ஆனா அந்த கல்வியை பணமா மாத்தலைன்னா நிச்சயம் பயனற்றதுதான். கல்வியில தோச்சா முயற்சி செய்ய ஏதாவது வாய்ப்புண்டு, ஆனா செல்வம் சேர்ப்பதில் தோற்றால் மூச்சு விடுவதற்கு கூட வாய்ப்பில்லை. நடுவர் அவர்களே, நம்ம ஐயா போஸ் பாண்டி அவரே நல்லா தான் பேசினாரு. பல புத்தகங்களை படைத்த மாமனிதர்கள் தாங்கள் படைத்த புத்தகத்தை சமூகத்துக்கே உயில் எழுதி வச்சிருக்கிறதா சொன்னாரு. சும்மா யாராவது புத்தகத்தை சமூகத்துக்கு உயில் எழுதி வைப்பாங்களா? ஒரு நல்ல ஒரு ஆத்தர், அவர் ஒரு புத்தகத்தை எழுதுறாரு. அந்த புத்தகத்தை நாம வாங்கி படிக்கும்போது அந்த மனிதர் ஒரு நாளுக்கு ஆயிரக்கணக்கில் சம்பாதிக்கிறார் என்பது மறக்க முடியாத உண்மை. நடுவர் அவர்களே, இந்த காலத்துல காலேஜ் படிக்கணும்னா குறைஞ்சது ஒன்னுலேருந்து ரெண்டு லட்சம் டொனேஷன் மட்டுமே கேட்குறாங்க. Only donation.
நாம் எதுக்கு படிக்கிறோம்? ஏதாவது வீட்டில் ஏதாவது கடன் ஏதாவது இருந்ததுன்னா அதை தீர்க்கிறதுக்கு தான் நம்ம படிக்கிறோம். ஆனால் அந்த படிப்புக்கே கடன் வாங்க வேண்டிய அவல நிலை தற்பொழுது உள்ளது என்றால் செல்வம் எவ்வளவு முக்கியம் என்பதை நினைத்து பாருங்கள். ஐயா, இதுக்கும் மேலே கல்வி தான் பெருசுன்னு சொன்னால் இப்படி பண்ணலாம். மிஸ்டர் கல்வி டீமு கூட நான் ஒரு எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் வச்சுக்கலான்னு இருக்கிறேன். என்கிட்ட இருக்கிற எல்லா புக்கையும் அவங்க கிட்ட கொண்டு போய் கொடுத்துட்டு அவங்க பேங்க் அக்கௌண்ட்டில் இருக்கிற எல்லா பணத்தையும் என் பேருக்கு மாற்றி இருக்க போகிறதா நான் ஒரு சின்ன ஒரு எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் வச்சுக்க போகிறேன். இந்த எக்ஸ்சேஞ்ச் இந்த திருவிழா எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் சரியாக இருந்ததுன்னா நம்ம நடுவர் ஐயா அவர்களும் இதில் கலந்து கொண்டு லாபத்தை அனுபவிக்க வேண்டும் என்று அன்போடு வேண்டி என் வாதத்தை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
இவ்வளோ நேரம் பேசிட்டு நாங்க வேணா எங்கிட்ட உள்ள புத்தகங்களை கொடுக்குறோம், உங்க பணத்தை கொண்டு தாங்கன்னு கேட்குறாரு பாரு. இவ்வளோ தூரத்துக்கு இருக்குன்னா பணம் ஒருத்தனுங்க வாழ்க்கையில் எவ்வளோ முக்கியம்னு தெரியுது. கண்ணகி வாங்கி வந்து பேசுங்க.
இங்கு திரண்டு இங்கு திரண்டு இப்பட்டிமன்றத்தை கண்டுகளித்தும் எங்களுக்கு ஆதரவளிக்கும் அன்பு நெஞ்சங்களே, வீடுகளிலே உட்கார்ந்து கொண்டு நாங்கள் பேசுவதை ஒலிபெருக்கி மூலம் கேட்டுக்கொண்டிருக்கும் நேச இதயங்களே, அரங்கத்தின் பின்னால் உழைத்து கொண்டிருக்கும் பேரன்பிற்குரியவர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் இதயம் கனிந்த பாதுகாவலர் பெருவிழா நல்வாழ்த்துக்கள். எனக்கு முன்னாடி பேசினவங்க ரொம்ப நல்லா பேசினாங்க, வாழ்த்துக்கள். ஆனா லியோன், நம்ம இங்க ஒரு பத்து நிமிடம் தானே பேசுறோம். பத்து நிமிடம் பேசுவதற்கே நீங்க இவ்வளவு படிக்க வேண்டியதா இருக்கே. இந்த உலகில் எண்பது தொண்ணூறு வருடம் வாழ வேண்டும் என்றால் எவ்வளவு படிக்க வேண்டியதா இருக்கும்? அழகா சொன்னாங்க, லோன் வாங்கி கல்வி கற்கிறோம், அதை கட்டுவதற்கு சிரமம் அடைகிறோம் என்று. நீங்க வாங்கின லோனை நீங்க தான் கட்டணும். முடியலன்னா பக்கத்துல செல்வதாஸ் இருக்காங்க, அவரை கட்ட சொல்லுங்க. பத்தாயிரம் கொடுத்தால் ஒரு கல்வி, ஐம்பதாயிரம் கொடுத்தால் மற்றொரு கல்வின்னு சொன்னார்ல. ஒண்ணுமே கொடுக்காம அரசு பள்ளியில படிச்ச மாணவர்கள் எத்தனையோ பேர் சாதிக்கின்றார்கள். நீங்க கல்யாணத்துக்கு போகும்போது டிகிரி சர்டிபிகேட் போட்டுட்டு போறீங்களான்னு கேட்டாங்க. போட்டுட்டு போறோம். ரொம்ப பெருசா கொடுத்துட்டாங்க, கொஞ்சம் சின்னதா கொடுத்தா போட்டுட்டு போறோம். The missile man of India என்று இன்று வரலாற்று போற்றுகிற அப்துல் கலாம் ஐயா அவர்கள், இந்தியாவின் முதல் பெண் விண்வெளி வீராங்கனை கல்பனா சாவ்லா, இவர்களெல்லாம் சரித்திரம் படைத்திருக்கிறார்கள் என்றால் அது கல்வியால் மட்டும்தான் நடுவர் அவர்களே. மறைந்த நம் திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களுடைய மாத வருமானம் எவ்வளவு தெரியுமா? இருபத்தி ஏழு லட்சம். ஆனால் அதில் ஒரு ரூபாய் கூட அவர் பெறவில்லை.
மாறாக அனைத்தையும் கல்வி பணிக்காகவும் இதர பணிகளுக்காகவும் கொடுத்து விட்டார். என்றால் இறையியல், உளவியல், மெய்யியல் போன்றவற்றில் முனைவர் பட்டம் பெற்றார். என்றால் திரு அவையின் தலைவர்கள் கூட கல்விக்கு தானே முன்னுரிமை கொடுத்திருக்கிறார்கள். நாம் விழா கொண்டாடும் நமது பாதுகாவலரும் தன்னுடைய சொத்து சுகம் போன்றவற்றை விட்டுவிட்டு நம் நாட்டிற்கு வந்தார். சும்மா வந்திருப்பாராம்? மொழிகளை கற்றார், இலக்கியங்களை கற்றார், பண்பாட்டினை கற்றார் என்றார். நமது பாதுகாவலர் தூய பிரான்சிஸ் சவேரியாரும் கல்விக்கு தானே முன்னுரிமை கொடுத்திருக்கிறார்கள். எனவே எக்காலமும் கல்விதான் மனிதனின் தகுதியை தீர்மானிக்கும் என கூறி என் வாதத்தை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
ரொம்ப நல்லா பேசினாங்க. பாவம் நம்ம செல்வதாஸ் தான் கடைசி மனுஷனா சிக்கிட்டு தவிக்கிறாரு. வாங்க செல்வதாஸ்.
இங்கே குழுமி இருக்கும் எங்கள் ஆருயிர் ரசிக பெருமக்களே, ஆன்மாவை காத்திட்ட தூய சவேரியார் திருவிழா நல்வாழ்த்துக்கள். பேசிட்டு அடி வாங்கினா பரவாயில்ல, பேசுவதற்கு முன்னாடியே அடி வாங்குறது என் விதி. நான் ஒண்ணு கேட்கிறேன், யாராவது தள்ளு வண்டியில டீ வித்துட்டு போனா அவங்கள்ட்ட இருந்து நம்ம டீ வாங்கி சாப்பிடுவோமா? கண்டிப்பாக மாட்டோம். ஏன்னா அதுல சுத்தம் இருக்காது, ஏன்னா அதை உதாசீனப்படுத்துவோம். ஆனா ஹோட்டல் டீ பார்க் போய் டீ சாப்பிட நம்ம தயங்குவோமா? கண்டிப்பாக மாட்டோம். ஏன்னா அதுதான் நாகர்கோயில் முழுக்க பிரபலமானது. அங்க டீ விற்கிறவன் பெரிய ஆளாயிட்டான். எனவே பணம் தான் உங்கள் அந்தஸ்தை தீர்மானிக்கும், உங்கள் உயரத்தை தீர்மானிக்கும், உங்கள் ஸ்டேட்டஸை தீர்மானிக்கும். இந்த போஸ்ட்பாண்டி அண்ணே டெய்லி வாட்ஸ்அப்ல போடுற ஸ்டேட்டஸ் இல்லை, உங்க வாழ்க்கை தருகிற ஸ்டேட்டஸை தீர்மானி தருவது பணமே. அழகா சொன்னாரு. அந்த அம்மா நடுராத்திரி பன்னிரெண்டு மணி எழும்பி மேக்கப் போட்டாங்களாம். ஏன் ஃபேஸ் லாக் வச்சா பின் லாக் இல்லையா, இல்லை பேட்டர்ன் இல்லையா? எனக்கு முன்னாடி பேசினவங்க ரொம்ப நல்லா பேசினாங்க. ஆனா அவங்க சொன்னதுல சொல்லாத ஒன்ன நான் சொல்ல போறேன். அப்துல் கலாம் ஐயா, கல்பனா சாவ்லா எல்லாம் சாதனை சகாப்தங்கள். உண்மைதான், ஏற்றுக்கொள்ளக்கூடியதான். ஆனால் விண்வெளி துறையில் பணியாற்ற வேண்டும் என்றால் அதற்கு ஒரு படிப்பை படிக்க வேண்டும். அந்த படிப்பிற்கான ஒரு வருட ஃபீஸ் எவ்வளவு தெரியுமா? ரெண்டரை லட்சம். கல்பனா சாவ்லாவும் இதனை படித்தார். The missile man of India, இந்தியாவின் முதல் பெண் விண்வெளி வீராங்கனை ஆகியோருக்கு கல்வி கை கொடுப்பதற்கு முன்னால் செல்வம் கை கொடுத்துள்ளது. எனவே மனிதனின் தகுதியை நிர்ணயிப்பது செல்வமே. ஐயா, நமது பாதுகாவலர் சவேரியார் செல்வத்தை விட்டுவிட்டு கல்வியை தேர்ந்தெடுத்தார். உண்மைதான். ஆனா விவிலியம் என்ன சொல்கிறது தெரியுமா? ஏழைகளுக்கு கொடுங்கள், வறியவருக்கு இரங்குங்கள். எதை கொடுப்பது? தன்னிடம் உள்ள கல்வியையா அல்லது செல்வத்தை பகிர்ந்து கொடுப்பதா என்பதை யோசித்து பாருங்கள் நடுவர் அவர்களே. இதைதான் புனித அன்னை தெரசாவும் செய்தார். தன்னிடம் ஒன்றுமில்லாத போதும் பணக்காரரிடம் இருந்து இறந்து நோயாளிகளுக்கும் ஏழைகளுக்கும் தொண்டாற்றினார் என்றால் இறைவனின் திருவுளத்தை நிறைவேற்ற கூட நமக்கு செல்வம் தேவைப்படுகிறது. எனவே மனிதனின் தகுதியை நிர்ணயிப்பது செல்வமே என்று கூறி என் உரையை முடிக்கிறேன். நன்றி.
பெரியோர்களே, தாய்மார்களே, இவ்வளோ நேரமா கல்வியா செல்வமா என்ற இந்த வாதம் தற்போது இறுதி கட்டத்தை எட்டியுள்ளது. பல விவிலிய வசனங்களையும் புனிதர்களின் வாழ்க்கையும் எடுத்துக்காட்டி பேசினார்கள். இரு பக்கத்தில் உள்ள வாதத்தை பார்க்கும்போது கல்வி என்று சொன்னால் கல்விக்கு ஆணிவேர் செல்வம், செல்வம் என்று சொன்னால் செல்வத்துக்கு ஆணிவேர் கல்வி. எனவே இரண்டும் ஒன்றென்று சார்ந்திருப்பதை பார்க்கிறோம். எனவே இறுதியாக மனிதனின் தகுதியை நிர்ணயிப்பது கல்வி. ஆனால் செல்வம் அதற்கு நிகராக தேவைப்படுகிறது. எனவே செல்வமும் தேவை, கல்வியும் தேவை. இதுவே என் கட்டளை, என் கட்டளையே சாசனம். இப்பட்டிமன்றத்தை நடத்த வாய்ப்பளித்த அன்பிய ஒருங்கிணைத்துக்கும் எம் அன்பிய உறுப்பினர்களுக்கும் நன்றி. இப்பட்டிமன்ற நிகழ்ச்சியின் துவக்கம் முதல் இறுதி வரை அமைதி காத்து எங்களை ஊக்குவித்த அன்பு நெஞ்சங்களுக்கு நன்றிகள்.
அழகாக பட்டி.